அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் கன்னி ராசி உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு 2025 வருட ஆங்கில புத்தாண்டு சிறப்பு பலன்கள் காணலாம். வாக்கிய கணிதா பஞ்சாங்கப்படி கன்னியா லக்னம், பூராட நட்சத்திரம் 4ஆம் பாதம், தனுசு ராசியில் 2025 வருடம் பிறக்கிறது. குரோதி வருஷம் மார்கழி மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதென்று பழமொழி சொல்வார்கள். இந்த வருஷம் கல்வி பயிலும் மாணவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். புதிய தொழில் கல்வி விருத்தியாகும். அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். அரசு வேலைக்கு தேர்வு எழுதுபவர்கள், அரசு உதவிகள் எதிர்பார்ப்பவர்களுக்கு இந்த வருஷம் சிறப்பு. வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி இந்த வருஷம் ராகு கேது குரு பயிற்சி இருக்கிறது. இன்னொரு 1.5 வருஷத்துக்கு வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி சனி பகவான் கும்பராசியில் சஞ்சாரம் செய்வார். இந்த வருஷம் சனி பெயர்ச்சி கிடையாது. 2025 வருடம் புத்தாண்டு ஒரு வருஷம் 365 நாட்களுக்கு உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. சூரிய பகவானுக்கு 3 நட்சத்திரங்கள், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம். இது பார்த்திங்கன்னா காலற்ற நட்சத்திரம் என்று சொல்வார்கள். ஆனால் முதல் பாதம் நெருப்பு ராசியிலும் மற்ற 3 பாதங்கள் மண் நில ராசியிலும் அமர்ந்திருக்கிறது. இப்போ உங்கள் நட்சத்திரத்திலிருந்து பார்க்கும்போது உங்கள் நட்சத்திரத்திற்கு தான் தலை இல்லை, உடல் மட்டும் 3 பாதங்கள் மட்டும் மண் ராசியில் அமர்ந்திருக்கிறது. இந்த நட்சத்திரங்களை பார்த்தீங்கன்னா உடைப்பட்ட நட்சத்திரம், தலையற்ற நட்சத்திரம். குணாதிசயம் பார்த்திங்கன்னா வெட்டி விடுறது, ஊர் உறவுகளிடம் நல்ல மனுஷன் அப்படின்னு நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்னு மற்றவர்களிடம் நல்ல பேர் எடுப்பீங்க. குடும்ப உறவுகளை வெட்டி விடுவீங்க. அண்ணன் தம்பியாக இருக்கலாம், மாமன் மச்சானாக இருக்கலாம், பெற்ற பிள்ளையாக கூட இருக்கலாம், பங்காளிகளாக இருக்கலாம். இப்படி வந்து குடும்ப உறவுகளை வெட்டி விடுவீங்க. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கோவிச்சுக்கிட்டாங்கன்னா சாகும் வரை கூட பேசவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து வைராக்கியம், தன்னை பற்றி ஒருபோதும் புரிஞ்சிக்காதவர்களாக இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் சூரிய பகவானை போல் நல்ல கம்பீரமான உடல்வாகு கொண்டவர்கள். கன்னி ராசியில் உத்திர நட்சத்திரம் 2, 3, 4 பாதம் அமர்ந்திருக்கிறது. வருட ஆரம்பத்தில் உத்திர நட்சத்திரம் 3ஆம் மாதத்தில் கேது சஞ்சாரம் செய்கிறார். உத்திர நட்சத்திரத்திலே கேது சஞ்சாரம் செய்யும்போது ஆத்திர ஆத்திரமாக வரும், கோபம் கோபமாக வரும். மற்றவர்களை பார்த்து உங்களுக்கு வந்து சண்டை கட்டணும் போலவே இருக்கும். திருமணமானவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அடிக்கடி சண்டை சச்சரவு வரும். இதெல்லாம் வந்து தவிர்க்க வேண்டும். எப்போ வரைக்கும் தவிர்க்க வேண்டும் அப்படின்னா, சித்திரை மாதம் வரை கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கணும். ஜென்ம நட்சத்திரத்திலே கேது பகவான் சஞ்சாரம் செய்யும்போது ஒரே மனக்குழப்பமாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ அறிவாளியாக இருந்தாலும் சரி, புத்திசாலியாக இருந்தாலும் சரி, சமூகத்தில் அந்தஸ்து மதிப்பு மரியாதையுடன் இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து மனக்குழப்பங்களை ஏற்படுத்தும். ஜென்ம ராசி நட்சத்திரத்திலே கேது சஞ்சாரம் செய்யும்போது தந்தையிடம் வாக்குவாதம், விதண்டாவாதம், சண்டை போடுறது, தந்தையிடம் விரோதங்களை ஏற்படுத்திவிடும். உத்திர நட்சத்திர இளைஞர்கள் தந்தையிடம் பேசும்போது பணிவு வேண்டும், மரியாதை வேண்டும். அதே மாதிரி திருமணமானவர்கள் வாழ்க்கை துணையிடம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்வது நல்லது. குடும்பத்தில் வந்து ஒற்றுமையாக இருந்தால் வெளியில் வந்து 1000 பிரச்சனை வந்தாலும் சமாளித்து விடலாம். இதை வந்து உத்திர நட்சத்திர நண்பர்கள் மனசில் நிறுத்திங்க. நேர் ஏழாம் வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். சித்திரை மாதம் வரை கலத்தர ராகு. திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் வரன் செட் ஆகும், கல்யாணம் நடப்பதற்கான வாய்ப்புண்டு. அல்லது வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் மற்றவர்கள் யாராவது ஒன்று சொல்லி அந்த கல்யாணத்தை தடை பண்ணக்கூடிய நிலை கூட உண்டு. வரன் செட் ஆச்சுன்னா சுருக்கமாக சிம்பிளாக திருமணம் செய்து கொள்வது நல்லது. ஏழாம் வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கும் போது உத்திர நட்சத்திர நண்பர்கள் குடும்ப நபர்களை தவிர மற்றவர்களை நம்பாதீங்க. நட்சத்திராதிபதி சூரியன் கன்னி ராசிக்கு 4ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். எல்லா வருஷமுமே வருட பிறப்பன்று சூரியன் வந்து சுகஸ்தானமான 4வது வீட்டிலே சஞ்சாரம் செய்வார்.
ராசிக்கு நான்காம் வீட்டிலே இந்த வருஷம் பார்த்திங்கன்னா சூரியன், சந்திரன், புதன் 3 கிரக கூட்டணி அமாவாசை யோகத்தில் தொடங்குகிறது. அரசு தேர்வு எழுதக்கூடியவர்கள், அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள், அரசு உதவி எதிர்பார்க்கக்கூடியவர்கள் இந்த வருஷம் வந்து முயற்சி செய்யலாம். அரசு வழியில் ஆதாயம் உண்டு. கன்னி ராசிக்கு தைரிய வீரியஸ்தானத்திற்கும் அஷ்டமத்திற்கும் அதிபதியான செவ்வாய் வந்து வருட தொடக்கத்தில் கடகராசியில் நேச வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிறார். அவர் வந்து தை மாதம் மீண்டும் தொழில் ஜீவன கர்மஸ்தானமான மிதுன ராசிக்கு வந்து பங்குனி மாதம் மீண்டும் கடகராசிக்கு வருவார். வருட தொடக்கத்தில் தைரிய ஸ்தானாதிபதி நேச வக்கரகதியில் இருக்கும்போது புதிய முடிவெடுப்பதில் உத்திர நட்சத்திர நண்பர்கள் குழப்பமடையக்கூடிய அமைப்பு உண்டு. அதனால் வந்து ஒரு தடவைக்கு பல தடவை யோசித்து செயல்பட வேண்டும். இதெல்லாம் வந்து எதை வரை இருக்கும் அப்படின்னா 2025 மே மாதம் வரை. அதன் பிறகு வந்து எல்லாமே கடந்து போகும். அதன் பிறகு உங்களுக்கு நல்ல கால நேரம் உண்டு. லாபஸ்தானத்திலே செவ்வாய் நேச வக்கரகதியில் இருக்கும்போது இளைய உடன்பிறப்பாக இருந்தாலும் சரி, மூத்த உடன் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களிடம் கொஞ்சம் அனுசரிப்பு, விட்டு கொடுப்பு தன்மை உத்திர நட்சத்திர நண்பர்களுக்கு வேண்டும். பாக்கியஸ்தானத்திலே குருபகவான் அமர்ந்திருக்கிறார். குருபகவானுடைய ஐந்தாம் பார்வை கன்னி ராசியின் மேல் விழுகிறது. கேது பகவான் மேல் குருபகவான் பார்வை விழும்போது நீங்கள் வந்து ஆன்மீக வழியில் நிறையா கோயிலுக்கு போகலாம். இதுவரை போகாத கோயிலுக்கு போயிடலாம். ஜோதிடம் கற்றுக்கலாம். ஆன்மீக புத்தகங்கள் படிக்கலாம். தினந்தோறும் விநாயகரை கும்பிட்டு எந்த செயலையும் நீங்கள் வந்து தொடங்கலாம். குருபகவான் பார்வையில் கேது இருக்கும்போது உத்திர நட்சத்திர நண்பர்கள் தந்தையாரிடம், தந்தை வழி உறவுகளிடம் பகை விரோதம் இல்லாமல் பார்த்துங்க. ஏன்னா தை மாதம் 29ஆம் தேதி வரை குரு வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிறார். குரு வக்கரகதியில் இருக்கும்போது தந்தை, தந்தை வழி உறவுகளிடம் உங்கள் பயணங்களில் கூட தடங்கல்கள் ஏற்படும். 2025ஆம் வருடம், அதாவது சித்திரை மாதம் ராகு கேது பெயர்ச்சி நிகழ்கிறது. கன்னி ராசிக்கு ஆறாவது வீட்டிற்கு ராகுவும், கன்னி ராசியிலிருந்து 12வது வீட்டிற்கு கேதுவும் பெயர்ச்சி ஆகிறார்கள். இது வந்து உங்களுக்கு நல்ல காலகட்டம். ஏற்கனவே சனி பகவான் வந்து சத்ரு, பகை, கடன், நோய் சர்வீஸ் ஸ்தானத்திலே ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். இன்னொரு 1.5 வருஷத்துக்கு ஆறாம் வீட்டிலே சனி பகவான் வந்திருக்கும் போது உத்திர நட்சத்திர நண்பர்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். எவ்வளவு கடன் இருந்தாலும் சரி கடனை கொடுத்து அடைக்கலாம்.
உங்கள் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். சத்ரு பகை எதிராளிகள் ஒளிந்து போவார்கள். எதிரிகள் கூட உங்களுக்கு நண்பர்கள் ஆவார்கள். வழக்கு வில்லங்க கோர்ட்டு கேஸு சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா அந்த சிக்கல்லாம் தீர்ந்து விடும். சித்திரை மாதத்துக்கு பிறகு ராகு சனி கூட்டணி சேரும்போது இளைஞர்கள் தொலை தொடர்புகள் மூலம், வெளிநாடு மூலம், அயல்நாடு மூலம் பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உள்ளூரை விட்டு வெளியூரில் தங்கி, வெளிநாட்டில் தங்கி, அல்லது ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ், கடல் கடந்து ஒரு முதலீடு செய்யணும், தொழில் தொடங்கணும் அப்படின்னா சித்திரை மாதத்துக்கு பிறகு அதெல்லாம் உங்களுக்கு சாத்தியக்கூறாகும். 2025 வருடம் வைகாசி மாதம் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். கன்னி ராசிக்கு பார்த்திங்கன்னா பாதக மாரகாதிபதி குரு. அவர் தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திற்கு வரும்போது கன்னி ராசி உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு தொழில் விருத்தியாகும். விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைத்து தொழிலும் உங்களுக்கு விருத்தியாகும். நல்ல வருமானம் எடுக்கலாம், பணம் சம்பாதிக்கலாம். கடந்த 3 ஆண்டு காலமாக உங்களுக்கு இருந்து வந்த பண நெருக்கடிகள் குறையும். சொந்த பந்த உறவுகளிடமிருந்து வந்த தொல்லை தொந்தரவுகள் உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு நீங்கும். 10ஆம் வீட்டிலே குரு அமர்ந்து அவருடைய 7ஆம் பார்வை சுகஸ்தானமான 4ஆம் வீட்டிற்கு விழும்போது சுகக்கேடு நீங்கி சுகம் கிடைக்கும். வீடு, நிலபுல சொத்து, வண்டி வாகனங்கள் வழியில் வில்லங்கங்கள், வழக்கு வில்லங்கம், கோர்ட்டு கேஸு இப்படி சட்ட சிக்கல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நிவர்த்தியாகும். புதுசாக வீடு கட்டலாம், புதிய வண்டி வாகனம் வாங்கலாம், புதிய நிலபுல சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புலாம் உண்டு. குருபகவானுடைய 9ஆம் பார்வை சத்ருஸ்தானத்தின் மேல் விழும்போது பூர்வீக சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெற்றவர்கள் கடனை கட்டிட்டு சொத்து பத்திரங்களை வாங்கிடலாம். சனி ராகு 6ஆம் வீட்டிலே கூட்டணி சேரும்போது இளைஞர்களுக்கு பெரும்பாலும் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். சொந்த காலில் நிற்பீங்க. சுய சம்பாத்தியம் பெற்று 4 காசு சேமித்து நீங்களாக வண்டி வாகனங்கள் வாங்கிறது, நீங்களாக ஒரு வீட்டு மனை வாங்கி வீடு கட்டுறது, இந்த மாதிரி உங்களுடைய சுய சம்பாத்திய சேமிப்புகள் சித்திரை மாதத்துக்கு பிறகு உத்திர நட்சத்திர அன்பர்களுக்கு உயரும்.
முதல் 4 மாத காலம் உங்கள் நட்சத்திரத்திலேயே ராகு சஞ்சாரம் செய்யும்போது உத்திர நட்சத்திர அன்பர்கள் எந்தளவு பொறுமையாக இருக்கிறீங்களோ, எந்தளவு நிதானமாக இருக்கிறீங்களோ, ஆத்திரப்படாமல், அவசரப்படாமல், கோவப்படாமல் பொறுமையாக நிதானித்து செயல்பட வேண்டும். பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்று பெரியோர்கள் முன்னோர்கள் பழமொழி சொல்லி வைத்திருக்கிறார்கள். அந்த பொறுமையை கடைபிடிக்கக்கூடிய கால நேரமாக இருக்கிறது. உத்திர நட்சத்திர அன்பர்கள் பொறுமையாகவும் இருக்கணும். அதே வழியில் உங்கள் பொறுப்பு உணர்ந்து செயல்பட வேண்டும். மூன்றாம் வீட்டிற்கும் அஷ்டமத்திற்கும் அதிபதியான செவ்வாய் தொழிற்ஸ்தானத்திலே வக்கரகதியில் சஞ்சாரம் செய்யும்போது நீங்கள் செய்கின்ற தொழிலில் கண்ணு கருத்துமாக கடினமாக கஷ்டப்பட்டு உழைத்து கொண்டிருங்க. தொழில் கண்டிப்பாக நல்ல வருமானத்தை கொடுக்கும். தொழில் சார்ந்து உங்களுடைய முயற்சி கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். தைரிய வீரிய ஸ்தானாதிபதியே வக்கரகதியில் இருக்கும்போது, நேச நிலையில் இருக்கும்போது ஒரு தடவைக்கு பல தடவை முயற்சி செய்யணும். தைரிய வீரிய ஸ்தானாதிபதியே நேச வக்கரகதியில் இருக்கும்போது ஒரு தடவைக்கு பல தடவை முயற்சி செய்யணும். பொறுமையாக இருக்கணும். உங்கள் பொறுப்பு உணர்ந்து நீங்கள் செயல்படும்போது உத்திர நட்சத்திர அன்பர்கள் கண்டிப்பாக இந்த வருஷம் உங்கள் உழைப்பின் மூலம், வேலையின் மூலம், தொழிலின் மூலம் எதிர்பாராத முன்னேற்றம் அடைந்து விடலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.